ரொம்ப பேர் சொன்னாங்க, ரொம்ப கேப்பு விட்டு நீங்கள் வந்திருக்கீங்க, ரொம்ப இடைவெளிக்கு பின்னால் இப்போ வந்து நீ இந்த படம் நடிக்கிறீங்கன்னு சொன்னாங்க. சத்தியமாக எனக்கு கேப்பே கிடையாது, எனக்கு கேப்பும் கிடையாது, ஆப்பும் கிடையாது. எப்பயுமே இந்த வடிவேலுக்கு டாப்பு தான். அது காரணம் மக்களாலையும் உங்களாலையும். பங்காளி சொன்ன மாதிரி, சுராஜ் சொன்ன மாதிரி, எந்த பேப்பர் எடுத்தாலும் வாட்ஸ்அப் எடுத்தாலும் எதாக இருந்தாலும் நான் தான் ஒரு கார்ட்டூன் பொம்மையாக வர்றேன். அதில் அந்தளவுக்கு நகைச்சுவையில் இன்றைக்கி மற்ற அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயத்துலேருந்து எல்லா விஷயத்துலையும் என்னை சொல்லி தான் எல்லாமே இன்றைக்கி போடுறாங்க. ஆனால் உண்மையிலே இது நான் எனக்கு கிடைச்ச உழைப்பு. நான் 24 மணி நேரமும் என்னுடைய மூச்சு, என்னுடைய இது எல்லாமே வந்து சினிமாவை பற்றி தான் நினச்சிக்கிட்டு இருப்பேன் நான். ஆனால் இந்த நேரத்தில் வந்து இந்த கத்தி சண்டைங்கிற படத்தில் நடித்ததுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு இந்த படத்தில் என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாரும் நினைப்போம் கத்தி சண்டைன்னு இப்போ ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்க கத்தி எடுத்துக்கிட்டு. நான் சொல்லி ஒருத்தர் ஒருத்தர் குத்திக்கிட்டு ஏதாச்சும் ஆகி போய் 108 ஆம்புலன்ஸை வந்துட போறியா, போக சொல்லு முதல்ல அப்படின்னு. கத்தி சண்டைங்கிறது இந்த படத்தில் கத்தி சண்டையும் கிடையாது, கத்தி பேசுகிற சண்டையும் கிடையாது. இந்த படம் வந்து ஒரு புத்தி சண்டை. இந்த படத்தில் டைரக்டர் சுராஜ் அவர்கள் விஷாலை ரொம்ப அழகாக அற்புதமாக ஒரு வித்தியாசமாக அந்த படத்தில் வேலை வாங்கியிருக்காரு. இந்த படத்துடைய கதையை கேட்கும்போது எனக்கு வந்து என்ன கேரக்டர்னு கேட்டேன் நான். அவர் ஒரு டாக்டர், சைக்காட்ரி டாக்டர் அப்படின்னாரு. டுபாகூர் டாக்டரான்னு கேட்டேன். அது ஏற்கனவே பண்ணிட்டேனே நான் அப்படின்னா. டுபாகூர் கிடையாது, ஆனால் டுபாகூர் மாதிரியே போய்கிட்டு இருக்கு, ஆனால் உண்மையான டாக்டர் நீங்கள். இந்த கதையில் ஒரு வித்தியாசமான கேரக்டர் இது ரொம்ப கதையை கேட்டேன் நான். கதையை ஃபோன்லேயே ஒரு 5 நிமிஷம் சொன்னார். அப்புறம் விஷால்கிட்ட கேட்டேன் நான். அதை கேட்டவொடனே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ரொம்ப படங்களை கதை சரியில்லாமல் தான் நான் ரொம்ப படங்களை வேணான்றீங்க. உண்மையில் நான் வந்து எனக்கு வாய்ப்பு இல்லாமலாம் நான் வீட்டில் உட்காரல. நிறைய அந்த கேப்பில் நிறைய கதைகளை செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணியே கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன் நான். அப்படி கேட்ட கதைகளில் எனக்கு பிடித்த கதை இப்போ இந்த கத்தி சண்டை. இந்த கத்தி சண்டை வந்து ஒரு அற்புதமான ஸ்கிரிப்டு. படம் பூரா மக்கள் சிரிச்சுக்கிட்டே இருக்க மாதிரியே அழகாக அந்த படத்தை ரொம்ப அற்புதமாக இயக்கியிருக்கார் சுராஜ் அவர்கள். நம்ம ஊரில் பார்த்துருப்போம், எங்கே பார்த்தாலும் வந்து வெளியில் நடக்கிறது தான் நான் அப்படியே என்ன செய்யறது, மக்கள்கிட்டே எடுத்து மக்கள்கிட்ட லேடாக சும்மா தங்க மொழிகி அப்படியே கொடுத்துருவேன் நான். ஒருத்தன் சும்மா வந்து மயக்கம் போட்டு கிடக்கிறான். உதாரணத்துக்கு மயக்கம் போட்டு கிடந்தவனை போய் நம்ம என்ன வெறும் 1 ரூபா சோடா வாங்கி எழுப்புறேன். அவன் எந்திரிச்ச சோறில் சப்பான்னு பல்லே சல்லே சேர்த்து ஒரு ஆறாயிரம் எதுக்கு என்னை எழுப்பி விட்டேன்னு கேட்டான். நீ பார்த்துப்பீங்க ஒரு படத்தில்.
அவன் எந்திரிச்சோன்னா என்ன கேட்டான், அவன் வந்து நம்ம மயங்கி விழுந்திருக்கானேன்னு சோடாவை தூக்கி எழுப்புனா, எந்திரிச்சோன்னா எதுக்கு என்னை எழுப்பி விட்டேன்னு கேட்டான். இல்லை நீ மயங்கி கிடக்கிறியா அதனால தான் ஏன் எழுப்பி விட்டேன்னு கேட்டேன். செருப்பு பிஞ்சு போகும். நான் 5000 ரூபா கொடுத்து எராயின் போதையை வாங்கி நக்கிட்டு கிரகம் விட்டு கிரகம் போய்கிட்டு இருக்கேன். ஏன்டா டேய் என்னை எழுப்பி விட்டு என் போதையை பூரா களைச்சி விட்டு மயங்கி கிடக்க நான் சொல்கிறேன்னு வம்புழுப்பான். அதை நினச்சிக்கிட்டு இன்றைக்கி மக்கள் பூரா பாதி பேர் சில ஆளை எழுப்பவே முடியலை. உண்மையிலே அவன் சும்மா மயங்கி கிடந்தா கூட பாரு பயவுள்ள பட்ட பகல்லே போதையில் கிடக்கு அப்படின்னு. இதெல்லாம் உருப்படுமா நாசமாக? ஒரு பொம்பளை மயங்கி இருந்தால் கூட இது வாரு பொம்பளை மகனும் தண்ணியை போட்டு கிடக்குறா அப்படின்னு போகிறான். ஆனால் உண்மையிலே மயக்கத்தில் செத்தும் போயிடுறாங்க இன்றைக்கி. இதை நான் வந்து ஹியூமரை எடுத்துக்கிட்டு தான் சில படங்கள் நடிக்கிறேன். கொஞ்ச நாளைக்கு மேலே எங்கள் அப்பா தான் செத்து போச்சு. அந்த அம்மா உயிரோட இருக்கும்போது கேட்டுச்சு, ஏப்பா வடிவேலு எதில் வந்த? ஏரோப்ளேனில் வந்தேன்டா, பிளேட்டில் வந்தேன். பிளேட்டில் வந்த? எவ்வளவு டிக்கெட் வாங்குறாங்க அப்படின்னு நான் சொன்னேன், 4000 ரூபா வாங்குறாங்கத்தா அப்படின்னு. அட நாசமாக போகிற எடுவட்ட வேலை, 4000மா? எவ்வளோ நேரத்தில் கொண்டாந்து விடுறாங்க? அது எங்கள் ஊர் மதுரை கிழவியெல்லாம் அவ டைப்பாக பேசும். எவ்வளோ நேரத்தில் கொண்டாந்து விடுறாங்க அப்படின்னு கேட்டுச்சு. அரை மணி நேரத்தில், அரை மணி நேரத்தில் கொண்டாந்து விட்டுருவாங்க தா அப்படின்னு. அட நாசமாக போகிறவங்களா, 4000 வாங்கிட்டு அரை மணி நேரத்தில் விடுறானா? ஏன்டா 150 ரூபா கொடுத்தா ரயிலில் வெடிய வெடிய படுக்க போட்டு கூட்டி வர்றா, அவனுக்கு போய் 4000 ரூபா கொடுத்துருக்கேடா. இது வட்டவை ஏமாத்திட்டாயடா, 4 பெரிய ஆளுகளை வச்சு அவனை அடித்து காசை வாங்க போடுறான்னு கிளவி. கொஞ்ச நேரம் ஒன்றுமே புரியல எனக்கு. இதை வந்து நம்ம எந்த கணக்கில் சேர்க்கறது, எந்த கணக்கில் சேர்க்கறதுன்னு எனக்கு தெரியல எனக்கு. ஆனால் அது லாஜிக்கோட பேசுது. 150 ரூபா கொடுத்தா விடிய விட ரயிலில் பர்த்தில் படுக்க போட்டு கூட்டி வர்றான். 4000 ரூபாய் கொடுத்து அரை மணி நேரத்தில் இருந்தானா அவன் எவ்வளோ பெரிய பித்தலாட்டக்காரனாக இருப்பான். அவனை ஆளை எங்கே இருந்தாலும் அவனை கொண்டு வாடா, விளக்க மாத்திலேயே அடிக்கணும். கொஞ்ச நேரம் ஒன்றுமே புரியலை. இது உண்மையிலே இந்த கிளம்பி இவ்வளோ சீரியஸாக இருக்கு, ஆனால் அதில் அவ்வளோ ஹியூமர் இருக்குது. இப்படி தான் சில விஷயத்தை நான் எடுத்துக்கிறது. அதாவது எங்கே பார்த்தாலும் இப்போ மக்கள்கிட்ட என்ன நடக்குது, மக்கள்கிட்ட என்ன செய்யுது, இதைத்தான் நான் வந்து அப்படி அப்படியே பண்ணுறது. ஒன்றுமே இல்லை. இந்த வெற்றிக்கு காரணம், நான் இந்த அளவுக்கு வந்ததுக்கு காரணம் நீங்கள் தான், மக்கள் தான். ஆனால் உங்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு என்றைக்கு இருக்கனால தான் இன்றைக்கி எனக்கு இந்த புகழ். ஆனால் இந்த இடத்துல இப்போ விஷால் சொன்ன மாதிரி நான் லெஜெண்டுன்னு சொல்கிறாங்க. லெஜெண்டுன்னா எனக்கு என்னன்னே தெரியாது. நம்மளுக்கு ஒன்றும் இங்கிலீஷ் கூட என்னன்னே பேச தெரியாது எனக்கு. தமிழே எனக்கு தகராறு. எனக்கு பேசும்போது வந்து ஏதாச்சும் இங்கிலீஷ் என்ன டைலாக் பேசுன்னு கேட்பேன். கோப் கபாப் டீ அப்படின்னா என்னங்க அப்படின்னு கேட்பேன் அவர்கிட்ட. அதை கேட்டுக்கிட்டு அங்கே பேசுவேன் நான். கொஞ்ச நேரத்தில் அர்த்தம் கேட்டால் தெரியாது எனக்கு. அந்த மாதிரி எனக்கு என் வலு எனக்கு தெரியாது, தெரியக்கூடாதுன்னு நினச்சி தான் நான் இன்ன வரைக்கும் இருக்கேன். யானைக்கு தன்னுடைய பலம் தெரிஞ்சால் அது வந்து வேறு மாதிரி ஆயிரும். ஏன்னா வந்து என்னுடைய வலு தெரியாது. ஆனால் உங்களுடைய ஆசீர்வாதம் எந்த அளவுக்கு இருக்குங்கிறது இந்த கத்தி சண்டை மேடையில், இந்த வெற்றி விழா மேடையில், இது என்னை பொறுத்தளவுக்கு இது வெற்றி விழா மேடை தான். அந்த மேடை இது வந்து ஒரு 100வது நாள் மேடையாக நான் நினச்சி என் குலசாமி ஐயனார் மேலே சத்தியமாக சொல்கிறேன், இந்த படம் பெரிய வெற்றி அடையும். நல்ல ஆன்மாக்கெல்லாம் உள்ளே சேர்ந்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, சுராஜ் அவர்கள், விஷால் அவர்கள், அண்ணன் நந்தகோபாலனை பற்றி நிறையா பேசணும். அண்ணன் வந்து அது பிறக்கும்போதே குபீர்னு பிறந்த ஒரு குபேர குழந்தை. அது அது குபேர பிள்ளை தான். ஒரு அருமையான மனுஷன், ஒரு பொய்யான முகம் கிடையாது, உண்மையாக இருப்பார், உண்மையாக பேசுவார். அது வீட்லேயே 10வது பிள்ளையும் அவர். அது 10வது பிள்ளை மொத்த பிள்ளைகளும் ஒத்த பிள்ளைன்னு தான் என் கண்ணுக்கு தோணுது. அது அப்படி ஒரு பிள்ளை அவர். அவர் மனசுக்கே இந்த படம் பெரிய வெற்றி அடையும். இந்த படம் பெரிய வெற்றி அடைஞ்சு அவர் டிஸ்ட்ரிபியூட்டர் சம்பாதிக்கணும், மக்கள் சந்தோஷமாக சிரிக்கணும், விஷாலுக்கு நல்ல நிறைய பேர் கிடைக்கணும். ரெண்டாவது விஷாலுக்கு சொன்ன மாதிரி விஷாலுக்கு வந்து எனக்கு வந்து இந்த படம் வந்து திரையில் வந்து முத படம் திமிரு, அது ஹிட்டு. தரையில் பல கோடி மக்கள், ஒரு ஜனாதிபதி தேர்தல் மாதிரி நடந்துச்சு அந்த தேர்தல். பல கோடி மக்களுடைய ஆசீர்வாதத்தில் வெற்றி பெற்ற சூப்பர் டூப்பர் ஹிட்டு படம் நடிகர் சங்கத்தை காணவில்லை. அது ரெண்டாவது படம். மூணாவது படம் நான் சொல்லித்தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. மூணாவது படம் கத்தி சண்டை. அது super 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 bumper hit. இது கண்டிப்பாக நடக்கும். அது காரணம் என்னென்னா, விஷாலுடைய மனசு நல்ல மனசு, யாருக்கு எந்த துரோகம் பண்ணக்கூடிய எண்ணமெல்லாம் கிடையாது அவருக்கு. இந்த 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 என்னைக்கு நடிகர் சங்கத்தில் அவர் என்னைக்கு காலெடுத்து வச்சாரோ அன்னையிலேருந்து இடமே பரிசுத்தமாக இருக்குது. ஏதாச்சும் நல்லது செஞ்சு தான் நான் போகணும்னு இந்த இளைஞர் இந்த சின்ன வயசுலேயே எல்லாருமே இந்த அளவுக்கு ஒரு குரூப் சேர்ந்துருக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அந்த படத்துக்கு அப்புறம் இந்த படத்தில் நடித்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படம் பெரிய வெற்றி அடையணும். இதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு நிறையா வேணும். தயவு பண்ணி திருட்டு வீசியில் படம் பார்த்தோன்னா யாருக்கும் நம்ம யாருக்குமே திருடுங்க சாவகாசம் வேணாம்.
கத்தி சண்டை வந்து இந்த படம் நல்லா வரணும், இந்த நல்ல ஸ்கோப் இருக்குது, நல்லா வரக்கூடிய ஸ்கோப் இருக்குது. அதனால தான் மேக்கிங்லேயும் சரி இப்போ வரைக்கும் வந்து கிட்டத்தட்ட டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி நிறைய முறை கத்தி சண்டை ஆயிருக்கு. ஏன்னா ஒரு ஃப்ரீடம் எனக்கு ரொம்ப பிடிச்சது சுராஜ் சார்கிட்ட வந்து அந்த ஃப்ரீடம், நல்ல கருத்து நல்ல சஜஷன் தான் இம்மிடியட்டாக அவர் ஏற்றுப்பார், எந்த ஈகோ இல்லாமல். ஆதி அதான் அவர் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இப்போ இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணுறா அப்படின்னு சொல்லும்போது, இல்லைண்ணா அப்படின்னா, இல்லை இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணிடுறான்னு சொல்லிட்டு அவன் ஆஃபீஸ்க்கே போயிட்டோம். போயிட்டு கமிட் பண்ணிட்டோம் அவனை. கமிட் பண்ணி அப்புறம் we started off. But இந்த படம் நான் பண்ணுறதுக்கு முக்கிய காரணம் எனக்கு பிடித்த அந்த லெஜண்ட் வடிவேல் அண்ணன். வடிவேல் அண்ணா இந்த படத்தில் இல்லைன்னா நான் கண்டிப்பாக இந்த படம் பண்ணியிருக்க மாட்டேன். ஏன்னா அவர் ஒருத்தர் தான். எத்தனையோ ஆர்டிஸ்ட் இருப்பாங்க. இந்த ஆர்டிஸ்ட் டேட் கிடைக்கலன்னா ஆல்டர்னேட்டிவ் ஆர்டிஸ்ட்டு போகலாம், இந்த ஆர்டிஸ்ட் டேட் கிடைக்கலன்னு இன்னொரு ஆர்டிஸ்ட் போகலாம். ஆனால் வடிவேல் அண்ணன் பொறுத்த வரைக்கும் is unique. அவரோட கேரக்டர் வேறு யாராலையும் பண்ண முடியாது. ஸோ அதான் சுராஜ் சார் கிட்ட சொன்னேன். இந்த கதை கேட்டோன்னே, சார் வடிவேல் அண்ணன் பண்ணார்னா நான் இந்த படம் பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே. நீங்கள் எனக்கு அந்த பெருமை ஏன்னா எனக்கு தான் பெருமையாக இருக்குது. நீங்கள் இந்த படத்தில் வந்து அவரோட நடிக்கக்கூடிய வாய்ப்பு ரெண்டு, எங்களுக்கு ஏற்கனவே ரெண்டு வெற்றி. மொதல் வெற்றி வந்து திமிரு, ரெண்டாவது வெற்றி எனக்கு கூடவே ஒரு அண்ணனாக இருந்து நடிகர் சங்கம் தேர்தலில் வந்து வெற்றி அடைய வச்சார். அது எங்களோட ரெண்டாவது வெற்றி. இப்போ மூணாவது கத்தி சண்டை. I thank Vadivel Anna for everything. அது வந்து இதுக்கு மேலே சொல்லக்கூடாது, அது ஸ்க்ரீனில் வரும்போது எல்லோரும். ஏன்னா நான் எங்கே போனாலும், கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு போனாலும் சரி, எங்கே ஒரு போலீஸ் ஆஃபீஸரை சந்தித்தாலும் சரி, எல்லாரும் கேட்குற ஒரே விஷயம், வடிவேல் உங்கள் படத்தில் நடிக்கிறாராமேன்னு. ஆமாம் சார், எப்போ வருது படம்னு. ஏன் சார் அப்படி கேட்குறீங்கன்னு நான் கேட்டேன். ஐபிஎஸ் ஆஃபீஷியல்ஸ்லேருந்து எல்லாருமே கவர்மெண்ட் ஆஃபீஷியல், இல்லைங்க எங்களுக்கு இந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல் லைஃபு, காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் எல்லாத்தையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது 10:30 மணிக்கு அந்த டிவி ஆன் பண்ணி வடிவேல் அண்ணாவோட காமெடி ஒரு 6 மணி நேரம் பார்த்தா போதும், நிம்மதியாக தூக்கம் வரும். So we are waiting for him to come back நாங்கள். ஸோ அந்த மாதிரி ஒரு லெஜெண்ட் இந்த படத்தில் இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா. சூரி என்னோட பிரதர் இந்த படத்தில் கலக்கியிருக்காப்புல. மறுபடி எப்போ இது அமையும்னு தெரியாது, சூரியும் வடிவேல் அண்ணா ஒரே படத்தில் கிடைக்கிறதுக்கு. And I should thank my producer. உண்மையிலேயே இது எக்ஸ்பென்சிவ் ஃபிலிம் தான், நம்பி செலவு பண்ணார், அவுட்புட் வந்துருச்சு. So I'm really hoping and I thank Mister Jayakumar, Cameo Films. இந்த படத்தை நீங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறீங்க. Definitely it will do very well. இந்த படத்தில் ஒரு மெசேஜ் இருக்குது, கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். It's a commercial entertainer and I thank all my technicians. ஒவ்வொருத்தராக நான் சொல்ல மாட்டேன், எல்லாரும் ஏற்கனவே பேசியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நான் கூப்பிட்டா கூட ரிச்சர்ட் என்னோட மறுபடியும் படம் பண்ண மாட்டான், அவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருக்கான் அவனை. அண்ட் எல்லாரும் ரொம்ப சிறப்பாக வேலை செஞ்சு இந்த படத்தை ஒரு பர்ஃபெக்ட் என்டர்டெய்னரை கொண்டு வந்திருக்காங்க. இதே நவம்பர் 18 கத்தி சண்டை தெலுங்குல ஒக்கடொச்சாடு என்ற டைட்டிலில் ரெண்டு லாங்குவேஜ்லேயும் ஒரு சைமில்டேனியஸாக வேர்ல்டு வைட் ரிலீஸ் ஆக போகுது.
Nandagopal sir, thank you, thank you so much. இந்த அதாவது கேட்டது, அதான் சொன்ன மாதிரி ஒரு டிக்ஷனரியில் நோ நெவர் எதுவுமே இல்லை. இந்த மாதிரி தயாரிப்பாளர்கள் கண்டிப்பாக வேணும் தமிழ் சினிமாவில். இந்த மாதிரி தயாரிப்பாளர்கள் இருந்தால் தான் நிம்மதியாக படம் பண்ணுறோன்ற ஒரு நம்பிக்கை ஆர்டிஸ்ட்டுக்கு தேவையானது அது மட்டும்தான். படம் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த படம் ரிலீஸ் ஆகுமா இல்லை இந்த வேறு படத்தோட பிரச்சனைனால இந்த படம் நின்றுடுமான்ற பயத்திலேயே பாதி ப்ராஜெக்ட் வந்து இப்போ போயிட்டு இருக்கு. அது மத்தியில் இப்படி ஒரு நிதானமான ஒரு தயாரிப்பாளர் கிடைக்கும் போது ஒரு நடிகனாக அவருக்கு ஒரு நல்ல வெற்றி படம் கொடுக்கணும்னு சொல்லி நான் எக்ஸ்ட்ராவாக உழைச்சிருக்கேன். ஸோ இந்த படம் டெஃபினட்டாக உங்களுக்கு நல்லபடியாக அமையும்னு நான் நம்புகிறேன். Media, thank you so much, all forms of media. ஒரே ஒரு ரிக்வெஸ்ட், அது எப்படின்னு சொல்கிறதுன்னு தெரில. In fact reviewing a film is definitely அவங்களோட விருப்பம், it is freedom of expression. ஆனால் சம்டைம்ஸ் வந்து படம் ஓடிட்டு இருக்கும்போதே அந்த ரிவ்யூ மொதல் ஷோ முடியறதுக்கு முன்னாடியே வந்து நிறைய நிறைய இடத்துல வந்து ரிவ்யூ வந்துடுது. இது நான் குத்தமாக சொல்ல, ஏன்னா நான் உங்களெல்லாம் நண்பர்களாக நான் பார்த்துருக்கேன் இந்த 12 வருஷம் ஒரு நடிகனாக. ஏன்னா உங்களால் தான் நான் வந்து ஒரு புதுமுக நாயகனாக இருந்து இன்றைக்கி வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்னா you're also been a very big support. இந்த ரிவ்யூவிங் மட்டும் கொஞ்சம் அந்த கொஞ்சம் ப்ரீதிங் ஸ்பேஸ் வேணும் ஒரு படத்துக்கு. பார்க்குற ஆடியன்ஸே வந்து அடுத்த ஷோ போகிறதுக்கு முன்னாடியே எல்லாம் வந்து போட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. அஃப்கோர்ஸ் அந்த மாதிரியும் படம் இருக்கும். பட் இருந்தாலும் ஒரு ரிக்வெஸ்ட், ஒரு நடிகனா, இது நான் நடிகர் சங்க பொதுச் செயலாளராக நான் உங்ககிட்ட கேட்கல, ஒரு ரிக்வெஸ்ட், கொஞ்சம் தாமதமாக அந்த ரிவ்யூன்ற ஒரு விஷயம் வந்து போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
கத்தி சண்டை, நான் கொஞ்சம் கருப்பு தான் பாட்டு நல்லா ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு ரொம்ப நன்றி. இப்போ தான் மற்ற பாட்டெலாம் வந்திருக்கு. ஸோ அதுவும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறோம். அண்டு இந்த படம் வந்து ஒரு ரொம்ப ஃப்ரீயாக என்னை விட்டுட்டாங்க, அந்த மாதிரி ஒரு படம். Right from the start Vishal நான் கால் பண்ணி கத்தி சண்டைன்னு ஒரு படம் வருது பண்ணு அப்படின்னாரு. அதாவது நான் அது என்னென்னா அப்படின்னேன், டேய் அப்படின்னாரு. இல்லை நான் பண்ணுறேன் அப்படின்னா உனக்கு வேணா ஒரு எக்ஸ்ட்ரா News சொல்கிறேன், என்னென்னா வடிவேல் சார் இந்த படத்தில் நடிக்கலாம் அப்படின்னாரு. ஆஹா அப்படின்னு இருந்துச்சு. அதனால வடிவேல்னா இருக்கார், the legend is coming back. And சூரியனா இந்த மாதிரி காமெடி ஃபீல்டு ஒரு ஆக்ஷன் மூவி. அண்டு சுராஜனா பற்றி சொல்லணுன்னா என்னை எந்த வகையிலையும் எந்த இதுவும் சொல்லாமல், நான் சொன்னால் அப்புறம் கரெக்டாக இருக்காது, நீ பண்ணு அப்படிம்பாரு. ஆர்ஆர்லலாம் வந்து செம்ம ஃப்ரீடம் கொடுத்து நீ எதா பண்ணு, கமர்ஷியல் படம்னா இப்படி தான் ஒரு ஃபார்மேட் இருக்கும், நீ உனக்கு என்ன இஷ்டமோ அதை பண்ணு அப்படின்னு இது பண்ணுவார். அண்ட் இந்த படத்தை விஷால் நான் தவிர நான் இன்னொரு ஒரு ஒரு மாதிரி அவர் சொல்லி எடுக்கிறதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இது முக்கியமான இந்த படம் எடுத்ததுக்கு ஒரு மிகப்பெரிய ரீசன் யாருன்னா இந்த படத்தோட ப்ரொடியூசர் நந்தகோபால்னா. ஏன்னா வந்து என்னை ஒரு ஆளாக மதித்து ஒரு 2 டைம் வந்து மீட் பண்ணி என்னை அது கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் பண்ணி தான் ஆகணும்னு பயங்கரமாக இன்ட்ரெஸ்ட் காட்டினார். எனக்கே புரியல ஏன் இவ்வளோ இது பண்ணார், நம்மளே ஏன் இவ்வளோ இது பண்ணுறாருன்னு. ரொம்ப நன்றி. அவர் இன்றைக்கி நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்டும் ஆகிட்டார். அண்ட் அவர் இந்த படத்தோட ப்ரொடியூசர், என் அடுத்த படத்தோட ப்ரொடியூசர் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாரு. ஜெயக்குமார்னா வணக்கம். இமைக்கா நொடிகளில் நான் தான் மியூசிக் பண்ணுறேன். அண்ட் அது போக ஞானவேல் நான் வந்து சும்மா சொல்கிறாரு, அண்ணா என் படம் சும்மா ஏதோ நடிக்கிறேன்னா இந்த படம் எப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நடிக்கலாமா வேணாமான்னு முடிவு எடுக்கிறேன்னா அப்படின்னு தான் சொன்னேன். அவர் எக்ஸ்ட்ரா 4 பிட்டு போட்டார். கண்டிப்பாக வந்து பார்ப்போண்ணே, வாய்ப்பு கொடுங்க. அண்டு ரிச்சர்ட்னா என்னோடய பாட்டை ரொம்ப அழகாக காமிச்சதுக்கு ரிச்சர்ட்னாக்கும் உமேஷ்னாக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அண்டு எடிட்டு ரொம்ப பிடிச்சிருந்தது Selva, and keep rocking. And இந்த படம் நல்ல காமெடி படம், ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். இது பெருசாக நாங்களே வந்து இதை வந்து நீங்கள் அப்படி வந்து பாருங்கள் இப்படி வந்து பாருங்கலாம் இல்லை, வாங்க செம்ம என்ஜாய் பண்ணுங்கள் அப்படின்னு சுராஜ் அண்ணா என்கிட்ட சொன்னார். வாங்க சந்தோஷமாக போங்கங்கிற மாதிரி வந்து ஹாப்பியாக என்ஜாய் பண்ணலாம். ஸோ இதுதான் இந்த படம்.